வந்தே மாதரம். இது தினத்தந்தி, ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்திரிக்கை. அதில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் பிளனரி செஷன், இது ஒரு ம், அஹ், இது நடக்க போகுது. இருபத்தாறு இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சத்தீஸ்கர் மாவட்டத்தில், மா சத்தீஸ்கர் மாநிலத்தில். இந்த படத்தை பாருங்கள். மேலே நாலு, கீழே ஆறு படம் இருக்குது. பெருந்தலைவர் காமராஜ் படம் இல்லை. மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பட்டேல், அம்பேத்கர், ஆஹ், யாருன்னு தெரியல, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா, ராஜீவ், நரசிம்மராவ் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கீழே வந்து மன்மோகன் சிங் இருக்கார், சோனியா இருக்கிறா, கார்கே இருக்கிறாரு, கர்ம வெறியினால் தாடி வளர்த்து திரியிறான ராகுல் இருக்கிறான். பெருந்தலைவர் காமராஜ் படத்தை போடலை. இதை தமிழ்நாட்டில் எப்படி காங்கிரஸாக ஏற்றுப்பாங்க? துபாக்கூர் காங்கிரஸ் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அறுபத்தொம்போதில் கட்சி உடஞ்சது. இந்திரா காந்தியை கட்சி விட்டு விலக்குனாங்க. அந்த அம்மா மனசாட்சிப்படி ஓட்டு ப ஓட்டு போட்டு ஸ்தாபன கா அதான் காங்கிரஸ், ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி வேட்பாளர் நீலம் சஞ்சீவ ரெட்டியை தோற்கடிச்சு we we Giri independent சுயேட்சை வேட்பாளர் ஜெயிக்க வச்சா கட்சியை விட்டு விலக்குனாங்க. அப்புறம் அந்த ஜந்தர் மந்தர் ரோடுன்னு ஒரு டெல்லியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, Congress office, All India Congress office. அது எனக்கு வேணும் கேஸ் போட்டால் சுப்ரீம் கோர்ட் தலையில் கூட்டி உட்கார பேசாமல் அப்படின்ட்டாங்க. அது இன்னும் ஏதோ ஜனதாதள் ஃபேக்ட்ரி ஒன்றுத்தில் தான் இருக்குது. எதற்காக இந்த வீடியோனா, காமராஜ் படத்தை போடலை. போட ஏன் போடலன்னு தெரியல, ஆனால் போடலை. நான் இது தினத்தந்தி பேப்பர், அந்த காலத்து நாம் தமிழர் இவங்க. எனக்கு ஏன் கோவம் வருதுன்னா, நாற்பத்தஞ்சு வயசில் நான் இன்ஸ்பெக்டர் வேலையை விட்டுட்டு ராஜீவ்காந்தி கேஸுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது வந்து எனக்கு சிபிஐலேருந்து அமைச்சது. Central Bureau of Investigation, Multi Disciplinary Monitoring Monitoring Agency, eight Jamnagar house, Akbar Road போட்டு dated twenty six twelve two thousand. இன்ஸ்பெ எனக்கு போடுவாங்க. Same Mohanraj, Inspector of Police retired, முப்பத்தி மூணு ரெண்டாவது தெரு, இலக்கு கிழக்கு பிராமரம், சென்னை நாலு போட்டு இந்த கான்ஃபிடென்ஷியல் பேப்பர் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க அவங்க. ரெஸ்ட்ரிக்டட் போட்டிருக்காங்க. Government of India, Ministry of Personnel, Public Grievances, Pensions, Department of Personnel Training, restricted, dated December two nineteen ninety eight. அதில் போட்டு அனுப்பிச்சிருக்கான். எதுக்காக எம்டிஎம்ஏ ஃபார்ம் பண்ணாங்க? கான்ஸ்டியூஷன் ஆஃப் எம்டிஎம்ஏ, பரந்துப்பட்ட சதியை விசாரிக்கிறதுக்காக ஃபார்ம் ஃபார்ம் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு டைரக்டர் இருப்பார், ஜாயின்ட் டைரக்டர் இருப்பார், in charge of M D M A, D I G for evaluating issues where non investigation has taken. ஒன்று மா சேவா தாஸ் மக Seva Das Singh and take further follow up action. அவனை விசாரிச்சாங்களா தெரியாது. For looking into complicity of alleged involvement of alleged involvement if Sri Chandraswamy, Sri Adnan Khashoggi in B C C I and role of Doctor Subramanian Swamy. யார்? டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி. யாருது?
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, Italian lady dispatched her husband அப்படின்ட்டு. Italian lady dispatched her M D M A வந்து சுப்பிரமணிய சாமி விசாரிச்சாங்களான்னு சொல்லி நான் தகராறுலாம் போட்டு பண்ணி பார்த்தேன், விசாரிக்கலை. அது அதுக்கப்புறம் to look into the death of death of Kumaran Padmanabhan கொன்னுட்டான் சிபிஐயில். கையெழுத்து போ கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அவன் குமரன் பத்மநாபன் role of into the role of Kumaran Padmanabhan போட்டிருக்கணும். அதை விட்டுட்டு டெத் ஆஃப் அவனை அப்பயே கொன்னுட்டானுங்க. அவன் இன்னும் ஜாலியாக உயிரோடு இருக்கிறான். அவன் கையில் தான் இந்த ராஜீவ் காந்தி கொலை ரகசியங்கள்லாம் சிக்கியிருக்கு. அவனை டே இந்தியாவுக்கு கொண்டு வந்து விசாரிக்கணும்னு ஒரு கேஸ் போட்டேன்னா சரி, அதெல்லாம் விடுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்ட ரெண்டாயிரத்தி பதினேழில் சஞ்சய் கிஷன் கவுல் அப்படின்னு சொல்லி ஒரு கவுல் பிராமணன் வந்து கேஸை தள்ளுபடி பண்ணிட்டார். அப்புறமா தான் விஷயம் தெரியுது, அவர் அருண் ஜேட்லிக்கு ரொம்ப வேண்டியவர், அவர் சொல்லி தான் கேஸை தள்ளுபடி பண்ணாங்க சொல்கிறாங்க. அதில் வந்து சுப்புலட்சுமி ஜெகதீசனை விசாரிக்கணும், கருணாநிதி விசாரிக்கணும் எல்லாம் இருக்குது. ஆனால் யாரையும் விசாரித்த மாதிரி தெரியல. கோவம் வருமா வராதா? இப்போ சுப்பிரமணிய சாமி நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கான், மோடியை பயங்கரமாக நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அவர் மோடியும் இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் ஒரு லேடி, அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்திருக்கு. அதில் இவர் கமெண்ட் அடிக்கிறார் சுப்பிரமணிய சாமி, already we're having one Italian lady who dispatched her husband, who dispatched her husband அப்படின்ட்டு. We don't one more lady. ஏன்னா மோடியோ பொண்டாட்டி இழந்தவர், பொண்டாட்டி இல்லாதவர், அந்த இத்தாலியன் பிரைம் மினிஸ்டரோ புருஷன் இல்லாதவர், எங்களுக்கு இன்னொரு இன்னொரு இத்தாலியன் லேடி வேண்டாம் அப்படின்னு சொல்லி படுக்கா படுக்கேவலமாக ஒரு போஸ்டிங் போட்டிருக்காரு. நான் அது ஃபேக் ஆக்குறேன்னு நினச்சேன், அது உண்மை தான். இப்போ வந்து மோடி க மோடி புருஷன் பொண்டாட்டி வேண்டான்னு இருக்கிறவர், அவர் எப்படி ராமர் கோயிலுக்கு போகிறா போகலாம் அப்படின்னு கேட்குறாரு. அது நியாயமா நியாயமாலாம் கேள்விலாம் கிடையாது. சுப்பிரமணிய சாமி இவ்வளோ நேரம் பேச விட்டது யார்? இது வந்து ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் எனக்கு அனுப்பிச்சது. அப்போ வந்து மன்மோகன் சிங் ஆட்சி, நம்ம சோனியா தான் prime minister, actual prime minister அந்த அம்மா தான். அதுக்கப்புறம் வந்து பிஜேபி காரங்களுக்கு தெரியாதா இது? ஏன் சுப்பிரமணிய சாமி விசாரிக்கலை? ஏன் யாரையுமே விசாரிக்கலை? ஒன்றுமே விசாரிக்காமல் விட்டுட்டு இப்போ சுப்பிரமணிய சாமி நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் இப்போ இருக்கிறது காங்கிரஸ் கிடையாது. ஐயா மோடி அவர்களே, பாஜக அவர்களே, இப்போ இருப்பது காங்கிரஸ் கிடையாது, கிடையாது, கிடையாது. இது வந்து ஒரு குடும்ப கட்சி. அப்போ இந்திரா காந்தி குடும்ப கட்சியாக இருந்தது. அப்போ நடுவில் ராஜீவ்காந்தி கட்சியாச்சு. ராஜீவ்காந்தியை கொல்லப்பட்ட பிறகு நரசிம்மராவ் ஆட்சியில் கொஞ்ச நாள் இருந்தது. இப்போ வந்து டோட்டலாக இத்தாலியன் அடிமை கேஸ் தான். இத்தாலியன் அடிமை. இது ஒன்றும் நல்ல கட்சியும் கிடையாது, பயங்கரமான ஊழல் கட்சி தான். பிஜேபிக்காரங்களும் அப்படி தான். ரைட், அதெல்லாம் சொன்னால் பெருசாக பெருசாக போயிடும். எதற்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்றால், நாற்பத்தஞ்சு வயதில் ரெண்டு வேலையை விட்டு விட்டு இப்போ வந்து தெளிவாக சுப்பிரமணிய சாமியே சொல்லிட்டார், Italian lady dispatched her husband, dispatched her husband சொல்லியிருக்காரு. அதை கூட நாங்கள் விசாரிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் இது? ராமர் கோயில் கட்டிட்டோம், அதை கட்டிட்டோம் கிழிச்சிக்கிட்டு இருந்தால் போகிறோம். மிஸ்டர் மோடி, இத்தாலியன் லேடி நம்ம நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்தியாவின் மிகப்பெரிய கருப்பு சரித்திரம், அது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இத்தாலியன் நான் இத்தாலியன் சோனியா இந்த ஊர் நாட்டில் இருக்கிற வரைக்கும் அது மிகப்பெரிய க கருப்பு சரித்திரம்னு சொல்லி வருங்காலம் பதிவு பண்ணோம். அதனால் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த அம்மா அந்த அம்மா இத்தாலிக்கு அனுப்புகிற வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.